ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்னைக்கு எனது சிந்தனைகள் என்ற வரிசையில் ஒரு கருத்தை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்டேன். நேற்று வலைதளத்தில் ஒரு சின்ன ஒரு வீடியோ பார்க்க பார்த்தேன். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருந்தது. அதை பற்றின நமது சிந்தனைகளை உங்களோட சமர்ப்பிக்கிறேன். அந்த வீடியோ என்னங்கிறத முதல்ல அவுட்லைன் பண்ணிடுறேன். அந்த வீடியோ ஒரு மலையாளத்தில் பேசுகிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு நாகப்பாம்பு படம் எடுக்குது, எடுத்து நின்றுட்டுருக்கு. அது பக்கத்தில் வந்து ஒரு குட்டி நாய் பப்பி, அது வந்து அந்த நாகப்பாம்பு பக்கத்துலேயே போய் நிற்கிது. நாகப்பாம்பு அதை பார்க்குது, ஒன்றும் சீண்டல. அந்த நாய் ஒரு படி மேலே போய் அந்த பாம்பையே போய் நக்க பார்க்குது, அப்பவும் சீண்டல. அந்த நாய் வந்து வெளியில் போகுது, பாம்பு பார்க்குது, ஒன்றும் பண்ணல, ஒரு கொத்து கூட பண்ணல. இதுதான் அந்த வீடியோ. பட் மலையாளத்தில் அவர் நல்லா நெரேட் பண்ணியிருந்தார். அதை வந்து லைவாக வந்து அந்த குழந்தையும் அந்த பப்பியும் பாம்பும் பேசிக்கிற மாதிரி பேசிட்டு அந்த போய் அம்மாவை கூட்டிகிட்டு வரேங்கிற மாதிரி அது ஒரு எபிசோட் இருக்குது. நீட்டாக வீடியோகிராஃபி யாருன்னு தெரில, அட்டகாசமான பதிவு. இதை நம்ம எப்படி இந்த சிந்தனையை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, என்னுடைய கருத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது அது பாம்பு நாகப்பாம்பு தான், நல்ல படம் எடுத்து சீண்டி நிற்கிது. அதோட குணம் கொத்துறது, சரிங்களா? ஓகே. இந்த நாய் வளர்ச்சி அடையவில்லை, பப்பி. அதுக்குள்ளே இருக்கிற மனது என்ன அப்படின்னா, அது எல்லாத்தையும் மோந்து தான் பார்க்கும். அது போய் யாரையும் கடிக்க போகிறது கிடையாது. அந்த பப்பியோட தன்மை அவ்வளோதான். அப்போ அதுக்கு நல்லது கெட்டது தெரியல. அது வந்து பாம்பை போய் யதார்த்தமாக ஒரு எல்லாம் அவங்க அம்மா மற்ற மிருகங்களை மோந்து பார்க்குற மாதிரி மோந்து பார்க்குது. அப்போ அந்த பாம்பு இந்த இடத்துல என்ன பண்ணுது, பாம்பு வந்து மெச்சூர்டு, பெரிய பாம்பு. அப்போ அது என்ன பண்ணுது, இது ஒரு பேபி பப்பி, நம்மளை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறனால இந்த பாம்பும் அதை சீண்டவே இல்லை. இந்த இடத்த நல்லா கவனிச்சுக்கணும். இந்த பாம்பு சீண்டணும்னா இது எதாவது தகராறு பண்ணணும், இது அன்பால் போய் நக்க பார்க்குது அப்படிங்கிறத ஒரு பாம்பு உணர்ந்து கொள்கிறது. அது சீண்டவே இல்லை. அப்போ இதுக்கும் எந்த பயமும் இல்லை. இது அம்மாவா அப்பாவா, இது என்ன மிருகம்னே தெரியாத பப்பி அது தைரியமாக போகும்போது அந்த கொடிய விஷமுள்ள நாகம் கூட அதுக்கு தீண்டுதலை பண்ணுவதில்லை.
இப்போ இதிலிருந்து மிகப்பெரிய நம்ம ஒரு பொருள் எப்படி எடுத்துக்கணும்னா, நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த பப்பி நல்ல நோக்கத்தில் தான் போயிருக்கு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கொடிய விஷமுள்ள பாம்புனால கூட முடியும் என்றால் நம்மவர்களுக்குள்ள எத்தனை விஷயங்கள் புதைந்து கிடக்கிறது. நாம் யார்கிட்ட பேசினாலும் நம்ம எண்ணங்களோடு போகும்போது, நல்ல எண்ணங்களோடு போகும்போது மற்றவர்களுக்கும் நமக்கும் உள்ள புரிதல் ரொம்ப அதிகமாக இணைந்து விடும். இதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான பதிவாக எடுத்துக்கணும். என்னென்னா, இப்போ இதே வளர்ந்த நாயாக அந்த இடத்துல இருந்திருந்துன்னா என்ன இருந்திருக்கும்? இந்த நாய் பாம்பு பிடிக்க போயிருக்கும், பாம்பு கொத்தி இருக்கும். இப்போ இது ரெண்டுக்கான வாழ்க்கை போராட்டமாகவே அந்த களம் இருந்திருக்கும். இங்கே வந்து ஒருவோட இம்மெச்சூரிட்டின்னு சொல்லலாம். அந்த பப்பி அதோடைய பாசம்னு எடுத்துக்கலாம். எடுத்துட்டோம்னா அந்த பாசத்துக்கு கொடிய விலங்கு கூட அடிபணியுதுன்னு ஒரு வார்த்தை, இல்லைன்னா இம்மெச்சூர்டாக இருந்தால் கூட அது யாரும் ஒன்றும் செய்யறதில்லை அப்படிங்கிறது இன்னொரு அர்த்தம். இப்போ இந்த ரெண்டுமே அந்த சின்ன வீடியோவில் பெரிய கான்செப்ட். அது உங்களுக்கு டைம் கிடச்சி வாய்ப்பு கிடச்சி அந்த வீடியோ பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்துலையும் நம்ம மோத வேண்டியவங்களை பார்த்து போக வேண்டியதில்லை. நம்மளோட எண்ணங்கள் எது இருக்க போகும்போது நமக்கு எதிர்த்த ஒரு மோதம் வந்தவங்க கூட நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்ம எண்ணங்கள் அந்த அளவுக்கு தூய்மையாகவும் பிறருக்கு மதிப்பளிப்பதாகவும் இருக்க வேணும். ஏன்னா இந்த நாய் அதுக்கும் பல்லு இருக்குது, குட்டி தான், அது போய் பாம்பை கடிக்க போயிட்டு கொத்தி இருக்கும். ஆனால் நக்க போச்சு. சரி, பல்லும் நாக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க, புரியுதா? மனிதர்களுக்கும் இருக்குது, திருக்குறளும் இருக்குது, எல்லாமே தெரிஞ்ச நாம் பல்லை எப்போ யூஸ் பண்ணணும், நாக்கை எப்போ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா இந்த வாழ்க்கையில் நாம் பல வெற்றிகளை அடைந்து சந்தோஷமாக வாழலாம் என்று எனது சிந்தனைக்கு எட்டியதை உங்களிடம் கொண்டு சேர்க்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.